செம சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கபிலனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. என்னடா அது வர்மா கிட்டேருந்து ஃபோன் வருதே, சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி திருப்பி கால் வந்தோடனே தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம அயலி இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் வந்து அச்சதை இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் யாருக்கும் தெரியாமல் வர்மா காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னப்பா ஃபோன் காலே வந்து எடுக்க மாட்டேங்கிறியே, என்ன சங்கதி அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணும் வர்மா, நான் இப்போ கல்யாணத்தில் இருக்கேன்னு தெரியும்ல, நீ கல்யாணத்தில் தான் இருக்க, ஆனால் நீ எனக்காக செஞ்சு முடிக்க வேண்டிய வேலைகள் எவ்வளவோ இருக்குது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அதை பற்றி? இப்போ என்னால் உனக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது. இப்போ தான் நான் எங்கள் அக்கா கிட்ட கெட்ட பேர் சம்பாரித்து வச்சுருக்கேன். இந்திரா ராணி யாருன்னு எனக்கு தெரியும், அதை விட நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ தான் நீ சம்பாரித்து வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்க, உங்கள் அக்காவுக்கும் உனக்கும் ஆகலைன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் வந்து நீ எனக்காக வேலை பார்க்குறேன்னு சொல்லி இருக்கிற எல்லா விஷயத்தையும் காட்டினா என்ன ஆகும்? அச்சோ அப்படியெல்லாம் வந்து பண்ணிடாத, நீ என்ன கேட்டாலும் நான் உனக்காக செஞ்சு தரேன், தயவு செஞ்சு அமைதியாக இருங்கிற மாதிரி சொன்னேன். சரி சரி, எப்போதும் இது மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன். டேய் அவன் கல்யாணத்துக்கு நம்ம போகணும்டா, என்னதான் இருந்தாலும் அவன் நண்ப பையனாச்சே, இவ்வளோ வெட்ட வழியாக நம்மலாம் போனால் மாட்டிப்போம், அப்புறம் கடைசி நேரத்தில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த ஏடி எங்கே இருப்பான்னு தெரியாதுல்ல. கரெக்டு தான், நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் ஏடி அந்த கல்யாணத்தில் கூட முறை வாசல் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். என்னங்க சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நம்ம அங்கே போகணும்? டேய் அதுக்குன்னு நம்ம எவ்வளோ பெரிய ஆளுங்களா, ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம வீட்டிலேயே இருக்கிறது சரி வருமா? 4 இடத்துக்கு போகணும் வரணும். வருமா தேவையில்லாத வேலையை பார்க்குறோம். முதல்ல ஏடி யார் என்ன எதுன்னு தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கும் பேசிக்கலாம். அவள் சாதாரண ஒருத்தி கிடையாது. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான்டா. பெரிய ஆள்னா 4 இடத்துக்கு போகணும், 4 இடத்துக்கு வரணும். அதனால நீ கொஞ்சம் அமைதியாக இருடா. மாறு வேடத்தில் தான் நம்ம இங்கேருந்து போக போகிறோம். சரிங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், இருந்தாலும் எனக்கு தான் சுத்தமாக அதில் ஈடுபாடே இல்லை. பரவாயில்லடா, நான் ஒரு முடிவு தப்பாக எடுக்கிறேன் நீ சொல்கிறல்ல, அதுக்காக தான் நான் உன்னை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இவ்வளோ உரிமையாக பேசுகிறல்ல, அதுக்குன்னு நம்ம அமைதியாக இருக்கக்கூடாதுடா. நம்ம யாருன்னு அப்பப்போ காட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கியேன் ஏடி மட்டும்தான் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னா வாழ்க்கையே வாழ முடியாது. கபிலன் கல்யாணத்துக்கு கிராண்டாக நம்ம போய் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு மொய் கவரையும் கொடுத்துட்டு வந்துடுவோம். சரிண்ணே என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நானும் வரேன்னு சொல்லி அந்த இடத்துல அடம் பிடிச்சி அவங்களும் காரில் வந்து நிற்கிறாங்க. அண்ணா நீங்கள் தான் அந்த வேஷத்தில் இருக்கீங்கன்னு தெரியுமா கபிலனுக்கு? டேய் அவன் நம்மளை விட கேடிடா, அவன் டக்குன்னே கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அயலிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபோன் கால் வந்து வருது. Ayali, நான் தான் விஜயகுமார் பேசுகிறேன். சொல்லுங்கள் சார்.
அவன் மாறு வேஷத்தில் எங்கேயோ வெளியில் வந்து கிளம்புறானா, எனக்கு தகவல் கிடச்சிருக்கு. சரி சார், இப்போ நான் எங்கே தேடணும் அது தெரியல, ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு தான் வரான்னு எனக்கு தகவல் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சிவா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சிவாவுக்கு வந்து ஃபோன் அடித்தோன்னே, எங்கே இருக்கீங்க சீனியர்னா உங்களை உடனே பார்க்கணுன்னு சொன்னோன்னே டக்குன்னு சிவா வந்துடுறாங்க. அவன் மாறு வேஷத்தில் இருக்கானா, அதுவும் இந்த ஏரியாவில் இருக்கிற மண்டபத்தில் எங்கே இருக்கான்னு சரியாக தெரில. பக்கத்தில் 4-5 மண்டபம் இருக்குது, ஆனால் எல்லா இடத்துலையும் நம்ம போய் தேடிக்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வர்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அயலியை கடந்து தான் வந்து போயிட்டுருக்காங்க. வர்மாக்கு கபிலன் தான் உதவி செய்கிறாங்கிற விஷயம் அயலிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தது செமையாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் மேடையில் வந்து ஏறுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கபிலனுக்கு என்ன சொல்லணுன்னே தெரியாமல் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் கபிலனுக்கு ரொம்ப நெருக்கமான தோழன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் இவர், முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே, டேய் நான் யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி நான் தாண்டா வர்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மணமேடையிலேயே இதை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. என்ன வர்மா இங்கே வந்து நிற்கிற, நான் வரமாட்டேன்னு நினச்சியாடா, இங்கே எத்தனை அதிகாரிங்க, அது ஏடியாவே இருந்தாலும் நான் கவலைப்படாமல் இங்கே வந்து நிற்பேன்டா அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக சிவா வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல வர்மாவை. இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது ஏடிக்கிட்டே எதுக்கும் காட்டுவோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏடியை தேடலான்னு பார்க்குறப்ப அவங்க இங்கே இல்லவே இல்லை, கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இவன் வேறு அடிக்கடி தனித்தனியாக வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்கான், என்னவா இருக்கும், நம்ம தங்கச்சி வாழ்க்கை வேறு நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி வர்மா இங்கேருந்து போ, என்னடா கல்யாணத்துக்கு எல்லாரும் தங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க, என்ன மட்டும் போ போன்னு சொல்கிற, வருமா புரிஞ்சிக்க வருமா, நான் நிம்மதியாக இருக்கேன், என்னையே வந்து பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க, சரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொய்க்கவரும் கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிவாவை அவங்க அப்பா வந்து கூப்பிட்றாங்க. ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிற இடத்துல பக்கத்தில் அந்த சைடு வந்து நம்ம வர்மாவும் வந்து நின்றுட்டு இருக்காரு. சிவா நீயும் என்னோடய குடும்பம் தான்ப்பா, வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்திரா ராணி கூப்பிட்ட உடனே அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து வராங்க. இந்த பக்கம் கபிலனுக்கு பக்கத்தில் வர்மா நிற்கிறாங்க. நம்ம இந்திராணி பக்கத்தில் சிவா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கபிலனோட புது அப்பா பார்க்குறாங்க. மாற்றிட்டாங்க போல் அவரை. புதுசாக வந்து ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த விஷயம்லாம் எல்லார்கிட்டேயும் நான் எப்போ சொல்லுவேன்னு எனக்கு தெரியல. ஆனால் சிவா உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கண்டிப்பாக முன்னாடி வந்து நிற்பேன், அது மட்டும் நான் வாக்குறுதி கொடுக்குறேங்கிற மாதிரி அவர் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் கீழேருந்து ஜமுனா குடும்பம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா ஜமுனா, நம்ம வீட்டில் தன்னந்தனியாக மொட்டை மாடியில் இருந்துக்கிட்டு இருந்தான் சிவா, இப்போ அந்த குடும்பத்தோட ஒரு அங்கமாக மாறிட்டான். என்ன சொல்கிறதுனே தெரியல, சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எப்படியோ நல்ல விதமாக வந்து நல்லா போயிட்டுருக்கு. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாத, கண்ணு பற்ற போகுது அப்படின்னு சொல்லும்போது, வர்மாவும் அந்த இடத்துல மாப்பிள்ளை கபிலனும் தன்னந்தனியாக வந்து கீழே இறங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ ஷூட்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு, சரி நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கல்யாணம்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு என்னோடய வேலையை எக்காரணம் கொண்டும் தவிர்க்க நினைக்கக்கூடாது. ஃபோன் எடுக்கவோ இல்லை ஃபோன் எடுக்கலாமான்னு யோசித்தாலோ நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கிறியா அப்படின்னு சொன்னேன். சரி வருமா சரி வருமா, எனக்கு நல்லாவே புரியுது, நீ போயிட்டு வாங்குற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா அப்படின்னு சொன்னோன்னே அயலி முன்னாடியே அந்த இடத்துல வர்மா வந்து கடந்து போகிறாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க வர்மாவும் நம்ம அயலியும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.